வணக்கண்டா புள்ள. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா சிங்கமுண்டாரிக்கு ஒரு ஹோட்டலுக்கு வந்திருக்கோம். நானும் என் நண்பன் மீசமணியும் வந்திருக்கோம். மீசமணியை காமிடா. மீசமணி, சாப்பாடு எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
சவுண்டா பேசியா, காது கேட்காது மக்களுக்கு.
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கு. மனோஜ்.
ஆ, சொல்லு மாப்ள.
வீடியோ தெளிவாடு மாப்பிள்ள.
தெளிவு தேன் மிட்டாயா இருக்கும்.
சரி மாப்பிள்ள. புளி கூட்டெல்லாம் நக்கி சாப்பிட்ற மாதிரியே இருக்கு.
ஆ.
மீசமணிகிட்ட கேளு.
நல்லா இருக்கு.
எப்படிண்ணே இருக்கு?
மட்டன் குழம்பு.
என்னென்ன குழம்பு?
வருவாங்க வருவாங்க, அவசரப்படாதீங்க. ஓகே, அவசரப்படாதீங்க.
என்ன குழம்புண்ணே?
மீன் குழம்பு.
மீன் குழம்பு சாப்பிடுவோமா?
இது சிக்கன் குழம்பு.
சிக்கன் குழம்பு ஊற்றுங்கண்ணே எனக்கு.
மீனை காணா.
ப்ரோ, இங்கே கொஞ்சம் ஊற்றுங்க ப்ரோ. சிக்கன் குழம்பு.
மீன் தனியாக தான் இருக்குது.
மீன் கொடுத்துருங்க ப்ரோ அவருக்கு, சாருக்கு. மட்டன், இது சிக்கன். ஆ, This is chicken.
சிக்கன் குழம்பு.
அப்படியே வீட்டில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கு சிக்கன் குழம்பு, நல்லா இருக்கு.
நீங்கள் என்னண்ணே சாப்பிட்றீங்க?
மீன் குழம்பு.
மீன் குழம்பு எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க.
அவர் யூடியூப் சேனலுக்குன்னா நல்லா பேசுவார். இது என் சேனலில் போடுறதுனால பேச மாட்டேங்கிறாங்க. சொட்டையிலே அடிச்சா தப்பா தப்பு இல்லையா மக்களே? நீங்களே சொல்லுங்க.
பசிடா, சரியான பசி, கிருன்னு வருது.
எனக்கும் தான் பசி, அவனுக்கும் தான் பசி. நல்லா ஆமை திங்கிற மாதிரி திங்கிறியா? அக்கா, மீன் பொரியல் கொடுங்க, ஆம்லேட் கொடுங்க, வேற மட்டன் குழம்பு.
மட்டன் குழம்பு இல்லை, சிக்கன் குழம்பு. சிக்கன் குழம்பு, மீன் குழம்பு.
சரி, மீன் குழம்பு கொடுங்க. அதில் ஒரு ரவுண்டு போவோம். என்ன மாப்பிள்ள?
சூப்பர் மாப்பிள்ள.
நீ சாப்பிட்டு.
அப்படி சாப்பிட்டுட்டு.
சாப்பிட்டுக்கிட்டே எடு.
குழம்புல போட்ட மீன் தரவா, வறுத்த மீன் தரவா? குழம்பு மீன் ரெடியாக இருக்குது. அப்புறம் குழம்புல போட்ட மீன்.
என்ன மீன்? என்ன மீன்?
கட்லா.
நல்லா பண்ண.
எனக்கு வேணாம்.
பொரிச்ச மீன் தான் எடுத்துக்கலாம்.
மீன் ஒன்று.
மீன் குழம்பு ஊற்றுங்க.
சின்னதாக இருக்கு.
உடஞ்சிச்சு.
எனக்கு மீன் குழம்பு ஊற்றுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணே, நம்ம கடை பேருண்ணே?
பாண்டா மீன் குழம்பு சாப்பிட
அன்னபூர்ணி ஹோட்டல்.
அன்னபூர்ணி ஹோட்டலுக்கு வந்திருக்கோம். சிங்கம்புணரி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 15 கடை தள்ளி வந்தோம்னா அந்த காலத்து பழைய ஓட்டுக்குள்ள இருக்கு கடை.
இப்படியே வீடு மாதிரியே இருக்கலாம் மாப்பிள்ள.
ஆ வீடா?
வீடு மாதிரியே இருக்குல்ல.
வீடு சூப்பரா இருக்குடா.
சாப்பாடு
அதே மாதிரி பாரம்பரியமாக டேபிள் போட்டு இலை போட்டு.
பாரம்பரியமா டேபிள் போட்டு இலை போட்டு எப்படி சாப்பிடணும்னு தெரியுமா? சின்ன வயசுலலாம் இப்படித்தான் சாப்பிடுவாங்களா, உருட்டி உருட்டி தான் உருட்டுவாங்க.
மோர் மோர்
அண்ணன் வந்து மோர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஒரு ஆம்லேட் ஒன்று.
மோர் மோர் ஊற்றுறேன் மோர்.
மோர் மோர் குழம்பு குழம்பு ரசம் ரசம்.
ஆம்லேட் ஒரு ஆம்லேட்.
என்ன எடுக்கணுமா?
3 நிமிஷம் தான் மாப்பிள்ள பேசியிருக்க.
எத்தனை நிமிஷம் மணி?
10 நிமிஷம் மினிமம் 10 நிமிஷம் போகணும்.
அக்கா அப்பளப்பு கொடுங்க. அக்கா சோறு கொண்டு வாங்க. குழம்பு நல்லா இருக்கு. வேற என்னக்கா இருக்கு?
மீன் குழம்பு சிக்கன் குழம்பு சாப்பிட்டீங்களா? வத்த குழம்பு இருக்கு, சாம்பார் இருக்கு.
வத்த குழம்பு கொடுங்க. வத்த குழம்பு சாப்பிடுவா மாப்பிள்ள.
ம் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
அப்பளப்பு மொறு மொறுண்டு இருக்கு.
அப்பளப்பு எப்படி இருக்கு? இன்ஸ்டால ஒருத்தி இருப்பாள்ல, என் பேரை சாப்பிடுங்கன்னு, அவளை மாதிரி பேசுற. அப்பளப்பு மொறு மொறுன்னு இருக்கு.
ஆகா ஏய் இந்த பீஸ் இங்க வைங்க, இங்க வைங்க.
அவர் வச்சுக்கிறது
மண்ணாமா இது அப்படியே திங்கணுமா, முள்ள எடுத்துட்டு திங்கணுமா? ஏனே
அப்படியே முழுங்குறேன்.
வத்த குழம்பா
இது கொண்டு மீன் வைங்க.
ஆ லைட்டா போதும் போதும். வெள்ளைப்பூடோட காக்குல வெள்ளைப்பூடு, அரை டஜன் முட்டை.
மீன் குழம்பு.
மிக்சமணியை கம்மிடா.
உங்களுக்கு ஒரு பேர் சொல்லுங்களா?
ஆ சரி.
வயசெல்லாம் இல்ல, வயசெல்லாம் இல்ல,
என்ன கொஞ்சம் புளி போட்டு கொடுங்க.
என்ன சொல்றாங்க?
எங்க பேர் அதுல எங்க பேர் அதுல இருக்கா? பேர் அதுல இருந்தா சரி.
அந்த குழம்புலாம் எடுத்து அந்த மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு இந்த சட்டை உள்ள கொடுத்து மீன் எடுத்து உங்களுக்கு வேற சரி.
ஆகா
போதும் போதும்.
போதுமா?
அண்ணே, வத்த குழம்பு வேற லெவல்னு சூப்பரா இருக்குண்ணே. ஆகா, என் வீட்டிலோட இப்படி வைக்க மாட்டேன், அந்த அளவுக்கு இருக்கு.
இந்த மீன் குழம்பு, மீன் குழம்பு.
உன் வீட்டில் உன்னை உள்ளே விட மாட்டாங்களே மாப்பிள்ள, அப்போ எப்படி சாப்பிடுவ?
இப்போ மீசமணி வீட்டில் தான் இருக்கேன், அவர் தான் என்னை வளர்க்குறாரு. என்னப்பா
அப்பாவா?
அப்பா அப்பா மீசமணி சிங்கம்டாருக்கு எதுக்கு வந்தோம்னு பார்த்தீங்கன்னா
பொறிவாங்க.
மீசமணியை பொறிக்க. ஆந்த பார்வை பார்க்குறவனை மட்டும் நம்பவே கூடாது. இரவு அந்த கேள்வி
அண்ணே அண்ணே ரசம் அண்ணே, குழம்பு கொண்டாங்கண்ணே.
எத்தனை நிமிஷம்
6.54, 7 நிமிஷம்.
போதுமா
இன்னும் ஒரு 4 நிமிஷம் பேசுது.
அண்ணே?
சரி போடுங்க போடுங்க. நானே வெளியூர் தான், நான் சென்னையிலேருந்து வந்துக்கிறேன்.
ஆம்லேட்டை கொஞ்சம் சீக்கிரம் தாங்க.
எப்படிண்ணே இருக்கு சாப்பாடெல்லாம்?
போங்க, கடைசி போங்க.
சாப்பாடு நம்ம வீட்டு சாப்பாடு தான், ஓட்டு வடை பார்த்தாலே தெரியலையே.
ஆ
ஆ,
மீன் குழம்பு போட்டுறேன்.
நானே 4 நாள் அங்கே தான் சாப்பிட்றேன், மத்தியானம் மத்தியானம்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே.
இங்கே சென்னையில இருந்து இங்கே எதுக்கு நான் வந்திருக்கீங்க?
ம். ஒரு
3 ஆம்லேட் கொஞ்சம் வேகமா
ஒர்க்கர்.
பத்திர ஆஃபீஸ்
கொடுங்க.
சரி சரி, ஓகே ஓகே.
வழியாக வந்தேன்.
நம்ம வந்து சென்னையில் வந்து நம்ம ஜெயமணி இருக்காப்புல யூடியூப் சேனல்.
கொஞ்சம் வேலை இன்னும். ஆ, சாலிகிராமம்.
சென்னையில் நீங்கள் எந்த ஏரியா? சாலிகிராமமா? நான் வந்து ஏசர்பாடி தான்.
ம்.
இவர் வந்து புளியந்தோப்பு.
ஐயோ, நடராசன் தேட்டரு.
ஆ, புளியந்தோப்பு நடராஜ் தோப்பு.
நான் அண்ணா நகர்.
என்ன எந்த ஏரியா?
ஆ, Anna Nagar town park, Town இது இருக்குல்ல, டவர் பார்க்கு பக்கத்தில்.
சொல்ல அண்ணா இல்லை எந்த area? மீனை திண்டுட்டியா மீசமணி?
மீன் எப்படிண்ணே இருக்கு?
சூப்பராக இருக்கு.
நல்லா வெந்திருக்கா?
இதுதான்.
மசாலா எல்லாமே கரெக்டாக இருக்கா? இது கம்மா மீன் ஏனே
ஆமாம், இது வந்து வளர்ப்பு மீன்.
வளர்ப்பு மீன் தான் சாப்பிடுவோம்.
கட்டலாம்.
கட்லா பேர்.
கட்லா. மோர்.
சிக்கன் 65 சாப்பிட்ட மாதிரி இருக்குப்பா மீன். ஆ, வேற லெவல்.
100?
ம்.
எனக்கு அழுகையே வருதுடா.
ஏன் மாப்பிள்ள உரைக்குதா?
இந்த மாதிரி சாப்பாடை சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுடா.
இத்தனை நாள் காட்டுக்குள்ளேயே வாழ்ந்தேன்.
ம்.
இப்பதான்
ஏன் சந்தன காலத்துல எதுவும் பண்ணியா? காட்டுக்குள்ளே வாழ்ந்தேன்ற.
சைவம் தானே அது?
எங்க அப்பா மீசமணி என்னைய காட்டுக்குள்ளேயே கட்டி போட்டு இப்பதான் அவுத்து விட்டாரு. அண்ணன் வேற சிரிக்கிறார். அண்ணன் கம்மி. அண்ணன் உங்க பேர் என்ன? அண்ணன் பக்கத்துல உட்காந்து சாப்பிட்டாங்க. அண்ணன்ட்ட கேட்டேன், எங்க இருந்துண்ணே வரீங்கன்னு.
சாப்பாடு இருக்காப்பா?
சென்னையில இருந்து வரேன், சாப்பாடெல்லாம் தரமா இருக்கு அப்படின்ட்டாங்க.
ரசம் ரசம் போடு.
போமா அப்படியே பார்வே, அவன் மீசம் பண்ணி சம்பாதிக்கணும்டா வேமா இது, அதை பேசு, அதை சாப்பிடு.
ஏய்.
சாப்பாடு மட்டும்.
எர்றா எர்றா இதெல்லாம் எடுறா, அடிக்க வேறா.